ஹபீபி, welcome to Saudi. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிஜால் அல்மா பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹனி ஃபார்மில் இருக்கோம். உலகத்தில் எத்தனை வகையான ஹனி இருக்கோ அத்தனை வகையான ஹனியும் இந்த ஃபார்மில் இருக்குது. இப்போ நம்ம அதெல்லாம் டேஸ்ட் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில்.
الأطفال لأي سبب من الأسباب. يوجد كاميرات تراقب هذا. Dear
ஒவ்வொரு தேனும் வந்து ஒவ்வொரு சுவையில் இருக்குங்க. இவ்வளோ டேஸ்ட்டு இவ்வளவு ஃப்ளேவரில் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். ஆ செமையாக இருக்குல்ல இந்த இடம். சவுதி அரேபியாவில் மிஸ் பண்ணக்கூடாத இடம்னு இந்த இடத்த நீங்களே சொல்லுவீங்க. வாங்க. வந்து ஹனி ஃபார்ம் கிட்ட வந்தாச்சு. ஆல்ரெடி நிறைய மக்கள் வந்து இங்கே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் போய் பார்ப்போம். வண்டி இங்கேயே போட்டு போகிறாங்க. வண்டி உள்ளே கொண்டு போகணுமான்னு தெரியல. போவோம், எது வரைக்கும் வருதோ அது வரைக்கும் போவோம். பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் முடிச்சுட்டு அடுத்ததான் நம்ம அந்த இது மேலே தான் நடந்து போகணும். வாங்க போவோம். ஹனி ஃபார்ம்
இதான் ரிஜால் அல்மாவில் இருக்கக்கூடிய ஹனி டவர். இது வெளியிலேருந்து பார்க்கும்போது சாதாரணமாக ஒரு பில்டிங் மாதிரி தான் தெரியுது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து இன்டீரியர் பண்ணியிருப்பாங்க. வேறு லெவலில் இருக்கும் இந்த இடம். வாங்க.
நம்ம வர்றது ஹனி காட்டேஜ். வாங்க போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம், வீட்டுக்குள்ளேயும் போகலாம். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போலீஸ்கார் வச்சுருக்காங்க. ஆமாம், போலீஸ்கார் இங்கே வந்தவர் வண்டியை மறந்துட்டு போயிட்டார் போல். நல்ல இடமா இருக்குது. ஃபுல்லாக வந்து மரத்துலேயே செஞ்சுருக்காங்க. போகலாம். பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு நல்லாகா இதெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ஊர் பெட்ரு மாஸ் லைட்டே தான் வேணுமான்னு சொல்லுவாங்கல்ல, செம்மையாக இருக்குங்க பிளேஸ். இங்கே வந்து பாரு, செம்மையாக இருக்குது. வா, கிளைமேட்டு தாங்க. கிளைமேட் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும் இடம். ஜாக்கி சான் படத்தில் பார்த்தது இங்கிட்ட வாங்க. விண்டு மில் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கு ராட்டினத்துக்கு. பில்டிங் கலரே செம்மையாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் மாதிரி இருக்குது. உள்ள என்ன இருக்குது பார்க்கலாம். ஹபீபி, welcome to Saudi. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிஜால் அல்மா பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹனி ஃபார்மில் இருக்கோம். இந்த ஏரியா பேர் ரிஜால் அல்மா. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பெட்டி கடையாக இருந்திருக்கு போல் தெரியுது. ஆனால் யாரும் இல்லை. இதை வந்து ஒரு நல்ல இன்டீரியர் பண்ணியிருக்காங்க, நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரெயினை ஓட்டுறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ஸ்டேரிங் கொஞ்சம் கீழே இருக்குது, கொஞ்சம் மேலே இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும். ஒருவேளை கால் வச்சு ஓட்டுவாங்க போல தெரியுது. அப்படியே இப்படி நின்று அப்படி போஸ்ட் கொடுக்கலாம். இருங்க, இந்த உள்ள ஒரு டிஷர்ட் போட்டேன், அது வேறு அடிக்கடி மேலே வந்துடுது. ஓகே, ஒரு கிளைமேட்டு வந்து நல்லா இருக்கும் போது வந்தீங்கன்னா செமையாக இருக்கும் அந்த இடம், வேறு லெவலில் இருக்கும். நம்ம வரும்போது கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. லவ்வர்ஸ்லாம் இருக்குது. வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க அடிச்சு. ஓட்டுங்களா ஓட்டுங்களா தம்பிங்களா வண்டிங்களா. ஒரு மிலிட்ரி வண்டி கிடக்கு, அங்கிட்டு ஒரு போலீஸ் வண்டி வேறு கிடக்கு. உள்ளே வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பத்து ரியாலு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யூரோப் ஸ்டைலில் பயங்கரமாக பெயிண்ட் கீண்டு அடிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் வெயில் பொழக்குது. ஆ செமையாக இருக்குது. ஆ உள்ள போகலாம். ஃபேமிலி ஹோம் இன்டீரியர் பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்க. மழை காற்றுக்குள்ள மேலே போயிட்டே இருக்கு. எங்கிட்டு போயிட்டு எங்கிட்டு வர்றது? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா தேன் வகைகள் இருக்குது. அதோட பேர் ப்ளஸ் அதோட பெனிஃபிட் போட்டிருக்காங்க. நமக்கே தெரியாத அளவுக்கு அத்தனை கலரில் இருக்குது பாருங்கள். கருப்பு கலரில் இருக்குது, சிவப்பு கலரில் இருக்குது, அதுக்கப்புறம் இது என்ன லெமன் ஜூஸ் கலரில் இருக்குது, அப்புறம் ஆரஞ்சு கலரில் இருக்குது, பிளாக் கலரில் இருக்குது. எல்லாம் பயங்கர இதாக இருக்குங்க எல்லாமே. இவ்வளோ வகையான ஹனி இருக்குது. அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸு, அந்த என்ன சொல்கிறது, தேன் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸுலாம் இருக்குது. மேலேயும் போகிறோம். இந்த இடம் பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. பெட்டு போட்டு இந்த இடத்துல அப்படியே ஒரு மழை பெய்யும் போது இந்த இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும், செம்மையாக இருக்குது. கண்ணாடி, வானத்தை ரசிக்கலாம். வெளியில் இந்த இந்த இதையும் இந்த லொக்கேஷனையும் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. சவுதி அரேபியாவில் ஒரு ஹனி ஃபார்முக்கு வந்திருக்கோம். என்னென்ன எத்தனை உலகத்தில் எத்தனை வகையான ஹனி இருக்கோ அத்தனை வகையான ஹனியும் இந்த ஃபார்மில் இருக்குது. இப்போ நம்ம அதெல்லாம் டேஸ்ட் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில்.
உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ஷாப் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹனி. அப்புறம் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ஷாப் வச்சுருக்காங்க. சவுதி ஸ்டைலில் ஸ்த்ராகா வச்சுருக்காங்க. நம்ம ஊர்லலாம் பரண் மேலே தூங்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு செட்டப்பு தங்குறதுக்கு செமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கேயும் காஃபி ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஸ்த்ராகா அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க இங்கே. ஆ என்ன சார் சொல்லுங்கள், சுக்கு காஃபி வேணுமா, இந்த காஃபி வேணுமா? இந்தாங்க இந்தாங்க காஃபி. காஃபி செட்டப்பில் அழகாக இருக்குது. நானே வந்து ஒருத்தவங்க வீடியோ எடுத்துருந்தாங்க. நாங்கள் நான் கூட சரி உண்மையிலேயே காஃபி கடை போல இருக்குன்னு சொல்லிட்டு நானும் தண்ணி இருக்கான்னு சொல்லி வாட்டர் பாட்டில் கேட்டேன். பார்த்தா அவங்க அவங்களும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க போல. நல்லா இருக்கு. வாங்க காஃபி கடைக்குள்ள. இங்கே பாருங்க, சவுதி அரேபியாவில் இருக்கிற எல்லா ஜக்கும் இங்கே இருக்கு. நல்ல டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. நெஸ்காஃபே கூட இருக்குங்க. கடை இல்லை, சும்மா ஒரு கடை மாதிரி ஒரு இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சோஃபாலாம் போட்டிருக்காங்க ஸ்ட்ராக மாதிரி. எப்பா அது இந்த இடம் செம்மையாக இருக்குங்க. இங்கே வாங்களேன், கேமரா கூட அப்படியே இங்கே பாருங்க. ஒரு மழை காலத்தில் ஒரு பனி வரும்போது இந்த இடம் வேறு லெவலில் இருக்குங்க. விஷாலாம் நிறையா பார்த்துருக்கேன். நம்ம வர நேரத்தில் வெயில் தான் அடிக்குது. சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், கலைப்பொருட்கள் நிறைய வச்சுருக்காங்க. நல்லா இருக்குங்க. ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரியலாக இருக்குது, ரியலாக இருக்குது. இதெல்லாம் ஆமாம் பெயிண்டிங். இங்கே பாருங்கள், இது அந்த காலத்தில் உள்ள பெயிண்டிங், இந்த இடத்துல உள்ள பெயிண்டிங் எப்படி வரைஞ்சிருக்காங்க பாருங்க. அப்பா அணியை வச்சு எவ்வளோ எடுத்துருக்காங்க. ஏசி ஏசியை கூட எப்படி கவர் பண்ணியிருக்காங்க பாருங்க. தானிய வகைகளா, காஃபி, இது காஃபி, இது என்னன்னு தெரியல. தானிய வகைகள். ஆ ஜி tamil Gulf Rider. லைட்லாம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு பழைய வைப் அப்படியே கொடுக்குது. கிச்சன் ஐட்டம் வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் இருக்கிற எல்லா தூக்கு சட்டியும் இங்கே இருக்குது. ப்ளஸ் இங்கே அடுப்பு மாதிரி சரி. இங்கே நிறையா பூத்தொட்டிகள்லாம் வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஹனிலாம் வச்சுருந்தாங்க, இப்போ இல்லை. அங்கே உள்ள போகலாம்.
பார்த்தீங்கன்னா மேலேயும் போகிறதுக்கு வழி இருக்குது. பார்த்தீங்கன்னா மேலேயுமே போகிறாங்க எல்லோரும். வழி இருக்குது, பட் இப்போதைக்கு அலோவ் பண்ணல. செம்மையாக இருக்குது. இங்கேயும் செமையான ஒரு பிளேஸ் இருக்குங்க. செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த ஹனியோட டைப்லாம் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு டைப்பு ஒவ்வொரு பேர். நம்ம வந்து இப்போ எல்லோரும் வந்து போய் டேஸ்ட் பார்க்குறாங்க ஹனி. நம்மளும் போய் பார்க்குறோம் இன்ஷால்லா.
لا تترددوا بطلب المساعدة من المراقبين.
ப்ரோ என்ன பண்ணல? சரி வா நம்ம போய் பார்ப்போம். டிசைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப மைனூட்டாக ஒவ்வொரு இடத்தையும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க வுட்லேயே. இது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டம்தான். டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து எல்இடி லைட்டு தான் உள்ள எரியறது, ஒரு விளக்கு எரியிற மாதிரியே ஒரு ஃபீலு நல்லா இருக்குது. அந்த வைபே செமையாக இருக்குது. இது இப்போயே கூலிங்காக இருக்குது, இன்னும் கூலிங்கான டைமில் வந்தீங்கன்னா செமையாக இருக்கும். இப்போ நம்ம இந்த க்யூவில் நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஹனி சாம்பிள் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம போய் இப்போ ஹனியை டேஸ்ட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ எல்லா வகையான ஹனி எங்கள் வரிசையாக வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா டேஸ்ட் பண்ணி போகிறோம், போய் பார்க்க போகிறோம். வேணும்னா நம்ம கடையில் வாங்கிக்கலாம் காசு கொடுத்து. டேஸ்ட் பண்ணுறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்யூ நிற்கிது வரிசையாக. அந்த க்யூக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
From the boxes of spoons spread next to each package of honey.
من الأسباب يوجد.
Once, then thrown directly into the nearest trash can and immediately.
குச்சி எடுக்கிறோம்.
السادة الضيوف زوار منزل عائلتنا، نحن عائلة كوخ العسل نجدد الترحيب بكم، فأهلا وسهلا بكم في بلاد النحل والعسل.
ம் கருப்பட்டி மாதிரி இருக்குது இந்த ஹனி.
الرجاء الالتزام بسياسة عائلتنا الوقائية أثناء تجارب العسل. يبقى الطفل خلف السياج الخشبي ويتذوق العسل عن طريق مرافقيه.
இந்தா
لا تترددوا بطلب المساعدة من المراقبين الصحيين فيما يخص الأطفال.
இந்த ஹனி என்ன டேஸ்ட் இருக்குமா?
بتاتا يمنع دخول الأطفال لأي سبب من الأسباب. يوجد كاميرات تراقب هذا الخصوص. Dear guests, visitors to our family home, the Honey Cottage family welcomes you at Land of Bees and Honey.
இது கொஞ்சம் லெமன் மாதிரி இருக்குது. Lemon honey Yellow கலரில் இருக்குது.
Please must comply with our family safety policy during honey trials. The child stays behind the wooden fence and monitors regarding children.
பா முட்டாய் சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க.
Children are strictly prohibited from entering for any reason. There are cameras that monitor this.
فورا بأخرى جديدة من صنع بعبوة عسل. ضيوف كوخ العسل. يتحمل الشخص قيمة العبوة في حال.
நிறைய ஸ்டிக்கு வச்சுருக்காங்க.
Honey Hut guests.
அதுலேருந்து நம்ம ஹனியை டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கை வந்து இந்த குப்பையில் போட்டுடணும்.
The person I eyed.
எல்லா வகையான ஹனியும் இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணால் டேஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த ஹனியில்.
السادة الضيوف زوار منزل عائلتنا، نحن عائلة كوخ العسل
என் லைஃப்லேயே நான் வந்து இவ்வளோ ஹனி சாப்பிட்டதில்லை.
கருப்பு கலரில் இருக்குது பாருங்க இந்த ஹனி.
نجدد الترحيب بكم، فأهلا وسهلا بكم في بلاد النحل والعسل. الرجاء الالتزام bees and honey. Please must comply with our family safety.
Strawberry மாதிரி இருக்குது.
Taste the Honey through his companions. Do not hesitate to ask help from the health monitors regarding children.
ஒவ்வொரு தேனும் வந்து ஒவ்வொரு சுவையில் இருக்குங்க. இவ்வளவு டேஸ்ட்டு இவ்வளவு ஃப்ளேவரில் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியும்.
Children are strictly prohibited from entering for any reason.
فقط، ثم ترمى مباشرة في أقرب سلة مهملات.
உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த தேனியே உள்ளே இருக்குங்க, தெரியுதா?
Dear guests of our family, for your health and everyone's safety, wooden spoons that enter the mouth and are picked up by hand are used.
உள்ளே ஃபுல்லாக தேனி இருக்குது. ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் அதுக்கு தேனி எதுவுமே வச்சுருக்காங்க.
أطفال. بتاتا يمنع دخول الأطفال لأي سبب من الأسباب. يوجد كاميرات في family home.
நல்லா ஜூம் பண்ணி.
The Honey Cottage family welcomes you here at blueberry honey.
மழை காலத்தில் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும் Climate. நம்ம இப்போ வந்து வெயில் காலம் ஆகிட்டு
Please comply with our family safety policy during honey time. The child
இது பார்ப்போம். இங்கே பாரு மேலே இங்கே இந்த இந்த நெய் இடையா எப்படி இருக்குங்க? ம் டேஸ்ட் பண்ணி பாரு. இந்த ஹனியெல்லாம் சாப்பிட்டுட்டு வெளியே வந்தோன்னா இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்குது. இந்த பால்கனி ஆ ஹனி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்ததுக்கான பேரலு சாரி பேரல். ம் இதுதான் ஹனி டவர். இந்த டவர் வந்து ஹனி டவர்னு சொல்கிறாங்க.
Crystallized honey.
இதெல்லாம் ரேர் ஹனியா. இந்த இடத்துல வந்து நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். சாம்பிளும் இருக்குது, விலைக்கும் இருக்குது.
Dear guests,
ஆ செமையாக இருக்குல்ல இந்த இடம், வேறு லெவலில் வச்சுருக்காங்க. இருந்துச்சு எல்லாத்தையும் அமுத்திட்டாங்க போல. கரண்ட் போயிடுச்சோ. Subscribe ah Gulf Rider. S, நல்லா இருக்குது. நான் இந்த பக்கம் ஏதாச்சும் கொஞ்சம் தோப்பு மாதிரி வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். அபகால இருக்கிற முக்கியமான இடத்துல நம்ம இந்த டூரில் வந்து கவர் பண்ணியாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் டூர் பிளான் இருந்தால் எந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் எடுத்து போட்டுருவோம்.
சவுதி அரேபியாவுக்கு வந்து நிறைய இடத்த சுற்றி பார்த்தாச்சு. ஆனால் சவுதி அரேபியாவோட அந்த பழமையான அந்த சாப்பாடை நம்ம இன்னும் சாப்பிடல. ஸோ நம்ம சவுதி அரேபியாவில் அபகால இருக்கிற ஒரு பழமையான ஒரு ஹோட்டல், பழமையான ஸ்டைலில் இருக்கிற ஒரு ஹோட்டல், அங்கே போய் நம்ம சவுதி அரேபியாவோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை வந்து சாப்பிட போகிறோம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சவுதி அரேபியா ரிலேட்டட் நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.